முருகன் துதிகள். முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே, ஒரு கை முகன் தம்பியே உன்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன். நான் நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடும் கூற்றென் செய்யும். குமரேசர் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. என் தாயும் எனக்கு அருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்து எனையாள் கந்தா கதிர்வேலவனே. உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. ஏறுமயிலேறி விளையாடு முகமொன்றே ஈசருடன் ஞானமொழி பேசும் முகமொன்றே. கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகமொன்றே குன்றுருவ வேல்வா நின்ற முகமொன்றே. மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்றே வள்ளியை மணம் புணர வந்த முகமொன்றே. ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. மூவிரு முகங்கள் போற்றி முகம் பொழி கருணை போற்றி ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி. காஞ்சி மாவடி வைகும் செவ்வேள் மலரடி போற்றியன்னான் சேவலும் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றி. சேவலும் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி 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 போற்றி. ஓம் சரவண பவ.